வணக்கம் அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது அப்சரஸோட பூஜை முறைகள் தான். இந்த அப்சரஸ் அப்படின்னாலே இவங்க கந்தர்வர்கள், அதாவது கந்தர்வ குலத்தை சேர்ந்த பெண்கள். இவங்கள கந்தர்விகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட கந்தர்விகள் இருப்பாங்க. இதில் ஒவ்வொரு கந்தர்விகளுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது. அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது திலோத்தமா கந்தர்வி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அதீத சக்தி உள்ளவங்க. அதிகமாக யாரும் இவங்களோட பூஜை முறைகளை பண்ணது கிடையாது. இவங்களை வசியம் பண்ணிக்கிற வசியம் பண்ணிக்கிறது மூலமாட்டு நாம் எண்ணற்ற சுகங்கள் அடைய முடியும். நாம் விருப்பப்படுறது, நம்ம ஆசைப்பட்டது, பணம், பொருள், சொத்து, அப்புறம் நம்மளுக்கு சகல சுகங்களையும் கொடுக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி அதீத ஆற்றல் உள்ள ஒரு கந்தர்வி தான் இவங்க. இவங்களுக்கான பூஜை முறைகள் மற்றும் எந்திரங்கள் என்னென்ன அப்படின்றத என்னை பார்க்கலாம். முதல்ல ஒரு வெள்ளை துணியில் ஒரு அழகான பெண் உருவம் வரைஞ்சி இடுப்புக்கு கீழே ஆடை இருக்கிற மாதிரி ஒரு அழகான உடையை கொடுத்துக்கோங்க. உடல் ஃபுல்லாக அதிகமான நகைகள் போட்டிருக்கிற மாதிரியும் சிகை அலங்காரத்தில் அதீத ஈடுபாடு உள்ளவங்க. அதனால் முடியில் முடியை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணியிருக்கிற மாதிரி, கொண்டு போட்டிருக்கிற மாதிரி அந்த மாதிரி இவங்களோட உருவத்தை வரைஞ்சிக்கோங்க. இவங்களுக்கு எந்திரம் இருக்குது. அந்த எந்திரத்தை நாம் பின்னாடி வீடியோவில் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு எந்திரத்தை ஒரு செம்பு தகட்டில் வரைங்க. அந்த செம்பு தகட்டில் வரைஞ்சிட்டு அதை எடுத்துகிட்டு ஒரு மலை பக்கமாட்டோ இல்லாட்டா நீர்நிலைகள் பக்கமாட்டோ போங்க. அங்கே இதை வச்சுட்டு யாருமே எட்டு நாள் நம்ம அந்த பூஜை பண்ணுவோம். எட்டு நாளுமே அந்த பக்கம் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல போய் இந்த பூஜையை பண்ணுங்கள். அங்கே போய் நம்ம துணியில் வரைஞ்ச படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி எந்திரத்தை வைங்க. எந்திரத்தை வச்சுட்டு அப்படி எந்திரத்தை தகட்டில் வரைய முடியாதவங்க அந்த இடத்துல சாண சாணத்தினால் மூழ்கி அதில் அழிஞ்சு போகாத மாதிரி வரைஞ்சிருங்க. மேக்ஸிமம் கரெக்டாக வரைங்க. எந்திரத்தில் எந்த கோடுகளும் கோணல் அப்படி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக வரைங்க. எந்திரத்தை அது முன்னாடி வச்சுட்டு அந்த எந்திரத்துக்கு முன்னாடி பூ, பழம், அப்புறம் பாயாசம்னா அரிசி பாயாசம், ஜவ்வரிசி எல்லாம் போட்டு வைக்காதீங்க. கருப்பட்டி பாயாசம் வைங்க. பாயாசம், தேன், பால், உணவுப் பொருட்கள் எது கிடைச்சாலும் வைங்க. வச்சு படையல் போட்டு அந்த கந்தர்வியை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அவங்க முன்னாடி உக்காந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் உரு அப்படி வச்சு ஒரு நாளைக்கு ஆயிரம் வாட்டி மந்திரம் சொல்லணும். மந்திரத்தை ருத்ராட்ச மணி மாலைகளை வச்சு கவுண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஏழு நாள் பூஜை பண்ணுங்கள். எட்டாவது நாள், அதாவது இந்த பூஜை வந்து அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அமாவாசையிலேருந்து எட்டாவது திதி அன்னைக்கு நம்ம வந்து ஹோமம் பண்ணணும்.
ஹோமத்துக்கு செங்காலி கட்டைகளையும் அத்தி மரக்குச்சி, பலா மரக்குச்சிகளை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அந்த மூணு மரத்தோட குச்சிகளை யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி ஆலங்குச்சி, அரச அரசங்குச்சி எது வேணாலும் கிடைச்சதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மூணும் கண்டிப்பாக இருக்கணும். இதை வச்சு ஹோமம் வழங்க. ஹோமத்துக்கு ஆகுதியாட்டு பால், தயிர், தேன் இந்த மாதிரி நீங்கள் படையலில் வைக்கிற எல்லா பொருட்களும் ஹோமத்துக்கு ஆகுதியாட்டு போடுங்க. நீங்கள் ஆகுதியாக போட்டு ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அதிகமான சப்தங்கள் கேட்கும். ஒரு ஆ எண்ணூறு பாட்டி, அதாவது ஆயிரத்தை நெருங்கும் போது உங்களுக்கு உங்களை சுற்றி அதிகமான ஒளி ஒளி இருக்கிற மாதிரி வெளிச்சம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கண்டுக்காமல் நீங்கள் மந்திரத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு பெண் உங்கள் முதுகு பக்கம் மட்டும் உங்களை கட்டி பிடிப்பாங்க. பிடித்ததும் நீங்கள் மந்திரத்தை நிப்பாட்டக்கூடாது. அவங்க முன்னாடி வர்ற வரைக்குமே நீங்கள் மந்திரத்தை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ அவங்க முன்னாடி வந்து உங்களை கட்டி அணைப்பாங்க. அதோடு நீங்கள் அவங்களோட உடலுடனே இணைஞ்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு மனைவியாக இருந்து பணிவிடை செய்வாங்க. இந்த கந்தர்வி இங்கே வாழ்கிற காலம் அனைத்தும் அவங்க வந்து அரச நாட்டு வாழலாம். அடுத்த ஜென்மத்திலையும் அவங்க ராஜ குடும்பத்தில் பிறப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு கந்தர்வி சாதனை தான் இது. இப்போ மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் சலசல திலோத்தமா ஸ்ரீம் கடுகடு சம் ஆகர்ஷய சம் ஆகர்ஷய ஹும்பட் ஸ்வாஹா. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். ஓம் சலசல திலோத்தமா ஸ்ரீம் கடுகடு சம் ஆகர்ஷய சம் ஆகர்ஷய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் இந்த கந்தர்விக்கான மந்திரம், திலோத்தமா அப்சரஸ்க்கான மந்திரம். இதை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.